3 சவரன் நகைக்கு 9% சேதாரம் சொல்கிறாங்க அப்படின்னா சேதாரமாக நம்ம எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணுங்கிறத எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து முதல்ல 1 கிராம் தங்கத்துடைய விலையை அப்படியே போட்டுக்கோங்க. நான் உதாரணமாக 7100 எடுத்திருக்கேன். ஸோ 7100. அடுத்ததாக இன்ட்டு போட்டு நீங்கள் வாங்கின நகையோட எடை நம்ம 3 சவரன் உதாரணமாக எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ 3 சவரன் அப்படிங்கிறது 24 கிராம், அதனால் இன்ட்டு 24. ஒரு சவரன் அப்படிங்கிறது 8 கிராம். ஸோ 3 சவரன் அப்படிங்கிறப்ப 3 இன்ட்டு 8 வந்து நமக்கு 24 வரும். அதனால் இன்ட்டு 24 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? 1,70,400 ரூபா வருது இல்லையா? இது வந்து தங்கத்துடைய விலை. இது கூட இன்ட்டு போட்டு நமக்கு சேதாரம் எத்தனை சதவீதம் சொல்லியிருக்காங்க? 9% இல்லையா? ஸோ 9 போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? 15,336 ரூபா வருது இல்லையா? இதுதான் வந்து நீங்கள் சேதாரமாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. தங்கத்தில் நகை வாங்கும்போது மொத்த விலையை எப்படி கணக்கிடணும் அப்படின்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜஸ் இது எல்லாமே எப்படி கால்குலேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். லிங்க் வந்து நான் ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன்.